Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான் P K L twelve தான். எஸ், டபங் டெல்லி பெட் ப புனேரி பல்தன் டை பிரேக்கரில் ஜெயிச்சாங்க, தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. ரிவ்யூ ஆல்ரெடி போட்டாச்சு காத்தாலேயே, பார்க்காதவங்க பார்த்துட்டு உங்கள் ஒப்பீனியன் கொடுங்க. இப்போ ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் பேசலாம். ஏன்பா இவ்வளோ லேட்டாக பேசுகிற அப்படின்னு கேட்பீங்க. ஆஃபீஸ் வேலை நிறையா இருந்தது, அதனால தான் டைம் கிடைக்கல. அது இல்லாமல் நிறைய பேர் கேட்டீங்க, அதனால் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் எடுத்துன்னு வந்துட்டேன். அதை ஏன் குறை வைப்பான் நான். ரைட், ஃபஸ்ட் அஜய் தாக்கூர் மட்டும் தான் வந்தார். அவங்களுக்கு தான் ஆஷு மாலிக்கும் ஜோகேந்தர் நர்வால் கோச் வந்தார். அஜய் தாக்கூர்ட்ட என்ன கேட்டாங்கன்னு ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். அப்புறம் கோச் சார், டஃப் மேட்ச்சு எங்கே தோத்தீங்க? ஜீரோ பாயிண்ட் ஒன் மிஸ்டேக் தான் பண்ணீங்க, அது எங்கே நடந்தது சொல்லுங்கள் பார்ப்போன்னு. வழக்கம் போல் ஹிந்தியில் சொல்லிட்டு அப்புறம் தமிழுக்கு போயிடலாம். अजय ठाकुर சொன்னார், मैच ऐसे ही होनी चाहिए थी और बारह टीम है, काफ़ी लीड पे थे हम लोग, लेकिन जहाँ पे तीन पॉइंट गई लास्ट में वहाँ हार गए हम लोग। गुरदीप टैकल करने की कोशिश की, उसमें गुरदीप, पंकज, अविनाश मेन रीढ़ की हड्डी सब तीनों चली गई அப்படின்னாரு. எஸ், அவர் சொன்னார், எஸ் மேட்ச் ரொம்ப இப்படி தான் இருக்கணும், மேட்ச் டஃப்பாக அண்ட் பன்னெண்டு டீம் இருக்கும்போது இந்த மாதிரி டஃப் காம்படிஷன் தான் நடக்கணும். நாங்கள் லீடில் தான் இருந்தோம். ஆனால் எங்கே தோத்தோன்னா கடைசியில் குர்தீப் டேக்கிள் பண்ண ட்ரை பண்ண போகும்போது குர்தீப், பங்கஜ், அவினாஷ் மூணு பேருமே அவுட் ஆகிட்டாங்க. அவங்க தான் எங்களோட டிஃபென்ஸோட பேக் போன், ரீட் கி ஹட்டி. அதுக்கப்புறம் எங்கள் கேப்டன் அஸ்லம் அவுட் ஆனார், அதனால் ஆல் அவுட் ஆகிட்டோம். கடைசி நேரத்தில் ஆல் அவுட் ஆனது. இந்த ரெண்டு சுச்சுவேஷனால் தான் நாங்கள் தோத்தோம் அப்படின்னாரு. இன்னொரு கேள்வி கேட்டாங்க, எல்லாத்துக்கும் இதே மாதிரியான கேள்வி தான், பதில் இப்படி தான் சொன்னார். மூணு மேட்ச் என் கூட பொன்னேரி பல்தன் நடந்து மூணுமே வந்து நாங்கள் பேட் லக்கில் தான் தோத்தது. அந்த மூணுமே நாங்கள் ஜெயித்த மேட்ச்சு தான். ஒன்று ஜெயித்தோம், ரெண்டு மேட்ச் தோத்தோம். ஃபஸ்ட்டு மேட்ச்சு சச்சின் டயத்துக்கு கிராஸ் பண்ணல லைனை, அதனால தோத்தோம். இன்றைக்கும் ஜெயிக்க வேண்டியது லாஸ்ட்டில் தான் அந்த மூணு பாயிண்ட் டிஃப்ரென்ஸு அஸ்லம் ராங் டைமில் காட் அவுட் ஆனதாகட்டும் அவுட் ஆனதாகட்டும் லாஸ்ட் மூமெண்ட்டில் நாங்கள் தெரியல எங்கள் பிளேயருக்கு எப்படி ரியாக்ட் பண்ணோம், எப்படி ப்ளே ப்ளே பண்ணோம், டைம் எவ்வளோ லெஃப்ட் இருக்குது, எவ்வளோ டைம் வேஸ்ட் பண்ணோம், என்ன பண்ணணும்னு அவங்களுக்கு புரிய மாட்டேங்குது at time sometimes. And sometime அக்ரெசிவாக போயிடுறாங்க. எந்த இடத்துல கூலாக இருக்கணுமோ அக்ரெசிவாக இருக்கணுமோ அந்த இடத்துல கூல் ஆயிடுறாங்க. ஸோ எனிவே இன்னும் ஒரு மேட்ச் இருக்குது, ரெக்டிஃபை பண்ணிக்க எங்கள் ப்ராப்ளம் ஃபைனலுக்கு முன்னாடி வீல்ஸ் என்ன நடக்குது அப்படின்னாரு. இந்த கேள்விக்கு போகிறதுக்கு முன்னாடி சேனல் கான்ட்ரிபியூட் பண்ண thanks சொல்லிவிடும், அது ரொம்ப முக்கியம். முகமது அலின்ற ஒரு ஃபார்ட்டி ருபீஸ், ஈஸ்வரமூர்த்திங்கிற ஒரு ஃபார்ட்டி ருபீஸ் கான்ட்ரிபியூட் பண்ணிக்காரு. Thank you so much Mohammed Ali and Eswaramoorthy. Friends, fans, viewers, subscribers, நீங்களும் கான்ட்ரிபியூட் பண்ண லைக், டிஸ்லைக் பக்கத்தில் சூப்பர் thanks ஒரு பட்டன், ஒரு நமக்கு ஃபார்ட்டி ருபீஸ் தான் மினிமம். கம்பல்சரி ரிக்வஸ்ட் தான். சேனல் வளர்ச்சி யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த வீடியோவில் உங்கள் பேரை சொல்லுவோம். யூடியூபே உங்கள் பேர் பக்கத்தில் ப்ளூ கலரில் thanks சொல்லுவாங்க. இன்னும் ஐபிஎல்லாம் வர வரப்போகுது. ஸோ கிரிக்கெட் ரசிகர்களும் கான்ட்ரிபியூட் பண்ணால் நல்லாயிருக்கும். கம்பல்சரியில் ரிக்வஸ்ட் தான், திரும்ப சொல்கிறேன். ரைட், அப்புறம் இன்னொருத்தர் கேட்டார், உங்களுக்கு கார்டு வேறு கொடுத்துட்டாங்க நடுவில், நீங்கள் ஓவர் அப்பீல் பண்ணது, அதை பற்றி சொல்லுங்கன்னு. ஏன் எதுக்கு அப்பீல் பண்ணீங்கன்னு. அஜய் டாக்கூர் சொன்னார், ஆமாம் கபடி கேமில் வந்து கபடி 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 சொல்லிகிட்டே தான் இருக்கணும் ஃபுல்லாக. ஆனால் ஆஷு மாலிக் திடீர்னு நீயை பிடிச்சிட்டு நின்ட்டார், அந்த இடத்துல கபடின்ற சவுண்டு வரல.
அதுதான் நான் அப்பீல் பண்ணேன் ரெஃப்ரிட்ட. எனக்கே தெரியாது அது அவுட்டா அவுட் இல்லையா, எனக்கு ரூல் கரெக்டாக தெரில. எங்ககிட்ட ரிவ்யூ இல்லை, ரிவ்யூ எடுத்து பார்க்கறதுக்கு. ஆனால் கபடி கபடி சொல்லிகிட்டே இருக்கணும் முப்பது செகண்டும். ஸோ அதுதான் நான் செக் பண்ண போகிறேன். இனிமேல் தான் திருப்பி கேட்க போகிறேன், ரூல் என்ன சொல்கிறது, பிளேயர் கபடி கபடி சொல்லணும்னா என்ன டெசிஷன், அது எனக்கு தெரியணும், இனிமேல் தான் செக் பண்ணணும் அப்படிங்கிறாங்க. அப்புறம் இன்னொருத்தவங்க கேட்டாங்க, எங்கே தோத்தீங்க சொல்லுங்கன்னு சொன்னால், லாஸ்ட் அஞ்சு நிமிஷத்தில் ஏழு பாயிண்ட் லீடு இருந்தது எங்ககிட்ட. Dabang Delhi big team and அந்த மாதிரி பெரிய டீம்கிட்ட ஏழு பாயிண்ட் லீடு இருக்கும்போது கிவ் அப் பண்ணக்கூடாது. அப்போ மூணு பாயிண்ட் ஆல் அவுட் ஆனதுக்கப்புறம் அந்த மூணு பாயிண்ட் டஃப் ஆகிடுச்சு கவர் பண்ணுறதுக்கு. டபங் டெல்லி மாதிரி டீம்கிட்ட டஃப்பு, ஒவ்வொரு பாயிண்ட் ரொம்ப கஷ்டம், அதனால தான் தோத்தோம் அப்படின்னாரு. சரி, அவ்வளோதான். புனேரி பல்தான் டபங் டெல்லிக்கு வந்துடும். கோச்சுட்டு என்ன கேட்டாங்க பாப்பா, கோச் கங்க்ராச்சுலேஷன், டை பிரேக்கருக்கு போயிடுச்சு திரும்பவும், அண்ட் என்ன சொல்ல விரும்புகிறீங்க, நெக் டு நெக் மேட்ச் போச்சு, அதை பற்றி சொல்லுங்கன்னு சொன்னார். எஸ், நாங்கள் ரெண்டு பேருமே தான் டபங் டெல்லி புனேரி பல்தான் டாப் டூ. அண்ட் உங்கள் எல்லாருக்குமே தெரியும் புனேரி பல்தான் ஷாந்தார் டீமேன்ட்டார். அதான் ஷாந்தார்னா very good team, big team. And நாங்களும் நல்ல டீம் தான், எங்கள் டீமும் நல்ல மேட்ச் ஆச்சு. ஃபைவ் ஃபைவ் டைக்கு போயிடுச்சு மூணு மேட்சுமே. எங்கள் my boys work hard அப்படின்னு எங்கள் ஹார்ட் ஒர்க் நிறைய போட்டாங்க எங்கள் பசங்களும். அவங்களும் ஹார்ட் ஒர்க் போட்டு தான் வந்தாங்க. போட்டு ஆஷு, நீரஜ், அஜிங்க்யா பவார், அக்ஷித் எல்லாருமே சேம் தான் என்னை பொறுத்த வரைக்கும். அண்ட் எல்லாருக்கும் ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் தருவேன். ஏன்னா நடுவில் ஒருத்தர் கேட்டார், நீரஜ் நல்லா பண்ணாரை பற்றி சொன்ன, அப்போ தான் சொன்னார், எல்லா நாலு பிளேயரு எல்லாமே எனக்கு ஈக்குவல் தான், எல்லாருமே ஈக்குவலாக தான் ட்ரீட் பண்ணுவேன். Not like Ashu captain, அவருக்காக ஸ்பெஷல் ரோல்லாம் டிஃப்ரெண்ட் ரோல் கிடையாது. ஆஷு ஆகட்டும், ஃபசல் ஆகட்டும், சுர்ஜித் ஆகட்டும், எல்லாருமே ரொம்ப நல்லா விளாண்டாங்க. இது டீம் கேமு. அண்ட் நான் இருபது பேர் எங்கள் டீம் ஸ்குவாடில் இருக்க இருபது பேர்ட்டும் ஒரே மாதிரி தான் பிஹேவ் பண்ணுவேன், அதே மாதிரி பர்ஃபார்மன்ஸ் தான் எக்ஸ்பெக்ட் பண்ணுவோம். அதனால தான் ஆப்ஷனில் பிளேயர் எடுக்கிறோம். அவங்களும் நல்லா ஹார்ட் ஒர்க் போட்டு மேட்சை ஜெயிச்சுட்டு வராங்க அப்படின்னாரு. அப்புறம் அதே கேள்வியை வேறு மாதிரி ஒருத்தர் கேட்டார், எப்படி அதுன்ற மாதிரி, எப்படி மடக்கணும் பற்றியான மாதிரி, அதுக்கு அதே பதில் தான் சொன்னார் அவர். சரி, சுர்ஜித்து, ஃபசல், சௌரவ், நீரஜ் இவங்க எல்லாமே ரொம்ப நாளாக விளையாடிட்டு இருக்காங்க கபடி P K L. So win or lose give hundred percent நான் சொல்லியிருக்கேன், அவங்களுக்கு அது தெரியும். நாற்பது நிமிஷம் நல்லா விளையாடுங்க, லட்னா ஹே அப்படின்னாரு. அதான் ஃபைட் பண்ண ஃபார்ட்டி மினிட்ஸும். அண்ட் உங்களோட வேலையை அதான், துமாரா ஜாப் லட்னா ஹே அப்படின்னாரு. Your job is to fight. And Ashu Malik கூட கொஞ்சம் ஸ்லைட் ப்ராப்ளம் இருந்தது, இன்ஜுரி. பட் அவர் தான் சொன்னார் நான் விளையாடுறேன். நான் சொன்னேன் மேம் மனா கர்றா தான்னாரு. நான் வேணாம் வேணா விளையாடாதான்னா, இல்லை இல்லை நான் விளையாடுவேன்னு சொன்னார். இது பேர் தான் கான்ஃபிடென்ஸு, டீமுக்காக உள்ள கான்ஃபிடென்ஸு. அதனால தான் ஆஷு மாலிக்கு உள்ளே வந்தார் அப்படின்னாரு. அப்புறம் கேட்டாங்க, லாஸ்ட் ஆறு நிமிஷத்தில் ஆக்ஷனே இல்லை மேட்டில், ஆனால் கிளாக்கு மட்டும் டிக் ஆகிட்டே இருந்தது அப்பப்போ. இதில் ஒரு பத்து பதினஞ்சு செகண்ட் வேஸ்ட் ஆன மாதிரி தெரியுது, மிஸ் மேனேஜ்மெண்ட் மாதிரி தெரியுது, நீங்கள் கூட அப்பீல் பண்ணீங்க பேருக்கு, இதை எப்படி சால்வ் பண்ண போகிறாங்க அவங்கன்னு கேட்டாங்க. சிரிச்சுட்டே சொன்னார், நை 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 மே கோச்சும் இதுலேயே மேற்கோ ஆச்சா லக்ரா தான், நான் கோச்சு, அதனால தான் எனக்கு அந்த கிளாக்கு டிக்கு டிக்குன்னு போயிட்டே இருக்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. பட் என் இடத்துல நீங்கள் உட்காந்தாலும் நீங்களும் அதே மாதிரி தான் நினைப்பீங்க. ஹைப்பர் ஆகிட்டேன் நான் கொஞ்சம். அண்ட் ரூல் படி தான் எல்லா மேட்சஸும் நடக்குது. I am a coach, எந்த கோச்சாக இருந்தாலும் அப்படி தான் நினைப்பாங்க அப்படின்ட்டாரு. அப்புறம் கேட்டாங்க, டை பிரேக்கர் என்டர்டெயின் பண்ணிச்சு எல்லாரும் ஃபேன்ஸையும். உங்கள் மூணு மேட்ச் டபங் டெல்லி வர்சஸ் புனேரி பல்தன், இப்போது ஃபைனல் வரப்போகுது, அது எப்படி அதுவும் என்டர்டெயின் பண்ணலான்னு டை பிரேக்கருக்கு போகுமா, இல்லை நாற்பது நிமிஷத்துலேயே முடிச்சிடலாம் ட்ராஃபியை வின் பண்ணலான்னு நினைக்க போகிறீங்களான்னு. அவர் சொன்னார், எங்கள் கையில் இல்லை, ஆப்போனண்ட் என்ன நினைக்க போகிறாங்கன்னு. ஆட்டோமேட்டிக்லி நடந்தது மூணு டை பிரேக்கரு. அண்ட் நாங்கள் எந்த ரிஸ்க்கும் எடுக்க விரும்பலை எப்போதுமே. It happens. ஃபைனல்லையும் ஆயிடுச்சுன்னா நான் ஒன்றும் பண்ண முடியாது. அதே மாதிரி பொன் பொன்னேரி பல்தன் ஷாந்தார் டீமு திரும்ப சொன்னார். பொன்னேரி பல்தன் ரொம்ப வெரி குட் டீமு. நான் எங்கள் டீம் மேட்சஸ் மட்டும் இல்லை, நிறைய மேட்சஸ் டை பிரேக்கருக்கும் போச்சு. நல்லது, every one is enjoying. But அதனால தான் இந்த கா இந்த டோர்னமெண்ட் இந்த பிகேல ரொம்ப டஃப் காம்படிஷனாக இருந்ததுன்னு சொல்லி அவர் முடிச்சுக்கிட்டாரு. ஆஷு மலிக்கிட்ட கேட்டாங்க, அப்புறம் ஆஷோ நீ ஸ்ட்ரகிள் பண்ண மாதிரி தெரிஞ்சுத அண்ட் மேனேஜ் பண்ணிட்டு அடுத்த மேட்ச் ஃபைனலுக்கு அப்படின்னு கேட்டார் ஒருத்தர். சொன்னார், தீன் சார் தின் ஹே, மூணு நாலு நாள் இருக்குது இன்னும், என்கிட்ட டாக்டர் இருக்காங்க, பிசியோ இருக்காங்க, கண்டிப்பாக நான் ரெக்கவர் ஆகிடுவேன். அண்ட் அது ஒன்றும் ஒரு பெரிய இஷ்யூவாக இல்லை எனக்கு, நான் ரெக்கவர் ஆகி கண்டிப்பாக விளையாடுவேன் ஃபைனல்ன்ட்டார். இப்போ சொல்லிட்டார். நிறைய மேட்ச் நீ வெளில உட்காந்துட்டு இம்பார்ட்டன்ட் மேட்ச் ஆன குவாலிஃபயருக்கு நீ விளையாட வந்த, அது எவ்வளோ பெரிய சேலஞ்சிங்காக இருந்தது உன் மைண்ட் செட்டுக்கு. ஃபசலு கோச்சு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாங்களா உங்களுக்கு? ஸோ அதனால் உங்களோட ரிட்டர்னிங் டு the mat ஈஸியாக இருந்ததான்னு கேட்டாங்க. எஸ், ஃபசலும் கோச் சாப்பு சப்போர்ட் ரொம்ப நல்லா பண்ணாங்க. அவங்க மட்டும் இல்லை, சுர்ஜித்தும் நல்லா பண்ணார் எனக்கு சப்போர்ட்டு, சீனியர் அவரும். பட் மேட்ச் எங்கள் கையை விட்டு போகிற மாதிரி இருந்தது இன்றைக்கி. ஸோ எப்படி இருந்தாலும் பாயிண்ட் எடுக்கணும். நான் பாயிண்ட் எடுக்கலைன்னா கூட பலே மேனே பாயிண்ட் நெய் இல்லையா, நான் அவ்வளோ பாயிண்ட் எடுக்கலை. பட் அவங்க ஏழு எட்டு பாயிண்ட் லீடில் வேறு இருந்தாங்க. என்னோட you know discussion நான் எப்படி பண்ணு அப்படி பண்ணு நான் மேட் உள்ள சொல்கிறதுக்காக தான் மேட் உள்ளே இருந்தேன். அண்ட் அதை பற்றி தான் பசங்களும் கேட்டு நடந்தாங்க. ஸோ அது மோரல் சப்போர்ட்டுக்காகவும் ஒரு கான்ஃபிடன்ஸ் பூஸ்டராக தான் நான் மேட்டுக்குள்ளே இருந்தேன். அது உங்கள் பாயிண்ட்லேயும் பார்ப்பீங்க, எனக்கு கம்மி பாயிண்ட் தான் கிடச்சி கிடச்சிது. எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்தேன் நம்ம வீக்னஸ் எங்கே, எந்த இடத்துல ஸ்ட்ரகிள் ஆகுறோன்னு. எங்கள் பாண்டிங் ரொம்ப நல்லாயிருக்கு எங்கள் பிளேயர்ஸ் கூட. ஹம் சப்கி சுன்தேன், நாங்கள் எல்லாருமே ஒருத்தர் ஒருத்தர் கேட்டு போவோம் யார் என்ன சொல்கிறாங்கன்னு. அண்ட் அதனால தான் நான் மேட்ச் உள்ள இருந்தேன். இம்பார்ட்டன்ட் மேட்ச் வேறு, ஸ்ப்ரே அடிச்சுட்டு வந்து விளையாடனாரு பெயின் கில்லர். ஆமாம். அப்புறம் கேட்டாங்க, ஃபைனல் நீ டாப்பில் இருக்கீங்க அண்ட் அட்டாக் பண்ணி விளையாடுவீங்களா இல்லை காஷியஸாக கொஞ்சம் ஜாக்கிரதையாக விளையாடணும் அப்படின்னு விளையாட போகிறீங்களான்னு கேட்டாங்க. சொன்னார், final last match of the season, கா ட்ராஃபி ஜெயிக்கிறதுக்கு கண்டிப்பாக ட்ரை பண்ணுவோம், மேட் அன்னைக்கு இப்போ மேட்ச் அன்னைக்கு பார்ப்போம் மேட்டில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு அவரும் முடிச்சுக்கிட்டார். இது அஜய் தாக்கூர், ஆஷு மலிக் அண்ட் ஜோகிந்தர் நர்வால் சொன்னது. அப்படியே தமிழை டிரான்ஸ்லேட் பண்ணிட்டேன். இதில் என்னோட ஒப்பீனியன் எதுவுமே இல்லை. அண்ட் உங்கள் கருத்து எதுவாக தான் சொல்லுங்கள், எல்லாத்துக்கும் பதில் சொல்லுவோம் அப்படின்னு எல்லாத்தையும் படிக்கிறோம்னு அர்த்தம். புரியும். பார்த்தது பேருக்கு நன்றி. Like, comment, share, hype and subscribe. இன்னொரு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.